Vairanenjam, Vairanenjam.
வணக்கம், நான் ஆனந்தோடைய அப்பா, பேர் மாணிக்க விநாயகம். ஆ ஆ முதல்ல என் பையன் செஞ்ச தப்புக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்கள் பொண்களெல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வச்சிங்கன்னா.
இவ தான் நந்தினி, நடு பேத்தி.
ஆஹா ஆ பையன் சொன்னான்.
இது என் பெரிய பேத்தி sakthi.
சார், நீங்க
தெரியுமா, நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். என்னடா அது, அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் கண்ணு தெரியாமல் இருந்தவர் இன்னைக்கு கண்ணு திறந்து வீட்டுக்குள்ளே வந்து ம் சொல்கிறேம்மா, எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். உட்காந்து பேசலாமா?
வாங்க சார், உட்காருங்க.
ஆ ஆ நடந்ததெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கு, ரொம்பவே வருத்தமாக இருக்கு. இந்த காலத்து பசங்க வயசு கோளாறு, தன்னிச்சையாக அவங்க இஷ்டப்படி என்ன வேணுமோ செய்கிறாங்க. தன்னை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ எதை பற்றியும் அக்கறை இல்லை. பொறுப்பு இல்லாமல் மனம் போன போக்கில் எதையாவது செஞ்சிடுறது. அப்புறம் வருத்தப்பட்டு கஷ்டப்பட வேண்டியது யாரு? பெத்தவங்க, நம்ம தான். ஏன் சார் வந்ததுலேருந்து நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கீங்களே?
என்ன சார் பேச சொல்கிறீங்க? நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதா இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. பாதிக்கப்பட்டது என்னுடைய ரெண்டாவது பொண்ணு. உங்கள் பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டால் எங்கள் மூத்த பையனுக்கு உங்கள் மூத்த பொண்ணை கொடுங்க, ரெண்டாவது பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. எந்த விதத்தில் இது நியாயம் எனக்கு ஒன்றும் புரியலையே.
சார், உங்கள் வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுது. இவங்க கேட்ட விதம் தப்பாக இருக்கலாம், ஆனால் கேட்ட விஷயம் தப்பில்லைன்னு தான் எனக்கு படுது.
சார், உங்க மூத்த பொண்ணு சக்தியை எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா குழப்பத்துக்கும் நான் விட சொல்றேன். அன்னைக்கு பஸ் ஸ்டாப்லன்னா பார்வை இல்லாத மாதிரி நடிச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. எவ்வளவோ பேர் பஸ் ஸ்டாண்டில் இருந்தாங்க. ஆனா உங்க பொண்ணு sakthi மட்டும்தான் எனக்கு வந்து உதவி செய்தா. அதுல அவளுடைய மனிதாபிமானத்தை பார்த்தேன். வேணும்ட்டு கையில இருந்த பிரேஸ்லெட்டை கீழே போட்டேன். கண்ணு தான் தெரியாதேன்னு எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவ அப்படி செய்யல. அதை திருப்பி என்கிட்ட கொடுத்துட்டா. அதுல உங்க பொண்ணு சக்தியோட நேர்மையை பார்த்தேன். இவளை பத்தி நான் பேசிக்கிட்டே போவேன். ஏன்னா பல நாள் இவளுக்கு தெரியாம நான் இவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னும் சொல்லப்போனா இவளை என் மூத்த பையனுக்கு பொண்ணு கேட்கறதுக்காக நானே உங்க வீட்டுக்கு வரதா இருந்தேன். ஆனா விதி என்ன வேற விதமா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருச்சு. பரவாயில்ல, ஒரு விதத்துல பார்த்தா இதுவும் நல்லதுக்கு தான்.
எது சார் நல்லது? இல்லாதப்பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? விவரமே தெரியாத உங்க பிள்ளைக்கு போய் சக்திய. ச்சே!
தம்பி, அவசரப்பட்டுறாதீங்க சார். என் பையன் பேர்ல மட்டும் வைரம் இல்லை, குணத்துலையும் வைரம். சின்ன வயசுலேயே அவங்க அம்மாவை இழந்துட்டான். நான் அந்த நேரத்தில் சரியான அன்பையும் பாசமும் அவனுக்கு காமிக்கல. பாசத்துக்கும் அன்புக்கும் ஏங்கி ஏங்கி அவன் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான். அவனுடைய வாழ்க்கை துணைவி அவனுக்கு எப்படி இருக்கணும்னா, மனைவியா மட்டுமில்லை, ஒரு அம்மாவாவும் அவனுக்கு இருக்கணும். அந்த பொண்ணு உங்க sakthi தான்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் என் ரெண்டு பசங்களுக்கும் கொடுங்க. எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க பேசுறீங்க? என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு இடிச்ச புளி மாதிரி உட்காந்துருக்கான் உங்க பையன். நீங்களும் அதை நியாயமா பேசுங்க.
அப்பா,
இருமா, என் குடும்பத்துக்கு சக்தியை இவதான் சார். இவ்வளவு விவரம் தெரியாத பையனுக்கு கட்டி வைங்கன்னு வீடு தேடி வந்து கேட்குறீங்களே, பெரிய மனுஷனா நீங்க?
அப்பா,
இவன் மட்டும் இப்படி ஒரு காரியம் பண்ணலன்னா தலை நிமிந்து உங்க மூத்த பொண்ணை கேட்டிருப்பேன். முத முறையா மாணிக்க விநாயகம் தலை குனிஞ்சு நிற்கிறான் சார். உங்க பையனை படிக்க வைக்க நீங்க ஏகப்பட்ட இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க. மூணு மாசமா வீட்டு வாடகை பாக்கி. எனக்கெல்லாம் தெரியும் சார். உங்க குடும்ப சக்கரமே சக்தியை நம்பிதான் சுழண்டுகிட்டு இருக்கு.
உங்க பையனை நல்லா படிக்க வைக்கிறேன், உங்க பொண்ணையும் தான். உங்க குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். ஐயா, தயவு செஞ்சு உங்க வறுமையை நான் விலை பேசுறேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அவ்வளவு கீழ்த்தனமானவன் நான் இல்லை. என்னுடைய ஒரே கோரிக்கை, உங்க மூத்த பொண்ணு சக்திய என் மூத்த பையனுக்கு கொடுங்க, அவ்வளவுதான்.
யாருக்குங்க வேணும் உங்க பணம்?
அப்பா,
சும்மா இருமா, பணக்கார புத்தியை காட்டுறாரு பாரு.
ஆ சார்.
ஆனந்த், உங்க அப்பாவை கூட்டிட்டு போயிடுங்க.
அப்பா, நம்ம சொல்கிறத சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம்.
டேய், வாய மூடுறா. அத்தனை பிரச்சனைக்கு நீதான்டா காரணம், எல்லாம் ஒன்னால.
அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்திருக்கு, வேண்டான்னு சொல்லாதீங்க.
வேண்டாம்மா வைத்தீஸ்வரி, கொஞ்சம் வாய மூடிக்கிட்டுரு. ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க.
ஒண்ணு வேணாங்க, வெளியே போங்கன்னு என் வாயால சொல்ல வைக்காதீங்க.
ஆ, நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு வந்தோம். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாமா. வா வாடா.
சார், எங்க அப்பா பேசின எதையும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பெற்றவர் இல்லையா, எனக்கு புரியுது. அவர் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இதே தான் செஞ்சிருப்பேன். பரவாயில்லம்மா,
சார், சந்தோஷத்தோட போங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சந்தோஷமான ஒரு முடிவைத்தான் நான் எடுப்பேன். நம்பிக்கையோட போயிட்டு வாங்க.
போதுமா, இது போதும். நாங்கள் போகிறோம். ம், போயிட்டு வருவோம்.
ஆனந்த், ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க?
பின்ன என்னம்மா, உன் புருஷன் அந்த ஆள் பாட்டு sakthi வீட்டுக்கு அதை பண்ற இதை பண்றேன், தம்பியை படிக்க வைக்கிறேன், தங்கச்சியை படிக்க வைக்கிறேன், சக்தியோட மாச சம்பளத்தை நானே தரேன், தான பிரபு மாதிரி வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. நீங்க பாட்டு அதை கேட்டுட்டு சும்மா நிக்கிறீங்க. மா, அவர் சொன்ன மாதிரி வாக்குறுதியில நிறைவேற்றினா ரோட்ல தெருவோட ஏத்திட்டு பிச்சை எடுக்க வேண்டியதுதான். நம்ம வீட்டுல பணம் மரத்துல காய்க்குது.
இதுக்குதான் இவ்வளவு டென்ஷனா இருக்கியா? No tension.
மா, எனக்கு வயிறுல பத்திட்டு எரியுதுன்னு சொல்றேன், நீங்க பாட்டு நோ டென்ஷன் கூல சொல்றீங்க.
டே ஆனந்த், நான் அந்த அளவுக்குலாம் விட்டுருவேனா? அந்த ஆளை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியாது. முதல்ல மூத்தவனுக்கு உனக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் நீ வேடிக்கை பாரு. ஒத்த பைசா அந்த வீட்டுக்கு போகாம நான் பாத்துக்கிறேன். என்ன பொறுத்தவரை இந்த மொத்த சொத்துக்கும் ஒரே வாரிசு நீதான். அதான்டா என்னோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம எப்பவும் போல ஜாலியாரு.
என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு உதறல் இருக்குமா?
எனக்கு மகனா பிறந்துட்டு பயப்படலாமாடா? ஆனந்த், ஏன் தெரியுமா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வர போறேன்னு?
நம்ம வீட்டுக்கு மருமகளா வர்றவளுங்க கூட நம்மளை எதிர்த்து பேசக்கூடாது, கிராஸ் கேள்வி கேட்கக்கூடாது. அப்பதான் நாம ராஜ வாழ்க்கை வாழ முடியும். இதெல்லாம் பிளான் போட்டு தான் உங்க அம்மா எதையும் செய்வா. புரிஞ்சுக்கடா.
சரிம்மா, நான் உங்களை நம்பிதான் இருக்கேன்.
இந்த அம்மாவை நம்பிட்டல்ல, தைரியமா போ.
சரிம்மா.
இந்த வைத்தீஸ்வரி நினைச்சத முடிக்காம விடமாட்டா.
என்ன சொன்னாலும் நீங்க பண்ண காரியம் தப்புதான். ஒரு லட்சம் ரூபாய் ஆர்டர் டெலிவரி பண்ண கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்ன உடனே வேற கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, பத்து நாள் லீவ் போட்டிருக்கீங்க. யாரை கேட்டு போட்டீங்க?
இல்லை மேடம், சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.
கம்பெனியோட முதலாளி உங்க சித்தப்பாங்கிறதுக்காக உங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறதா? ஒரு நிர்வாகத்துல வேலை செய்யும் போது அந்த நிர்வாகத்தை தான் நம்ம சொந்த வீட நினைச்சுக்கணும். கம்பெனியோட நஷ்டம் முதலாளியை மட்டும் இல்ல, நம்மளே தானே சேர்த்து பாதிக்குது. இப்படி நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் வந்தா போனஸ் கிடைக்காது, இன்கிரிமெண்ட் கிடைக்காது, நம்ம சம்பளத்திலே கை வச்சிருவாங்க. நாம எல்லாரும் ஒத்துழைச்சாதானே கம்பெனியை லாபமா நடத்த முடியும்.
தப்பு தான் மேடம், மன்னிச்சிடுங்க.
இன்னொரு தடவை தப்பு பண்ணிட்டு மன்னிச்சிட்டேன்னு சொல்லாதீங்க. போங்க.
தேவராஜ்,
வாடா மாணிக்க விநாயகம், வா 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 உட்கார்.
தேங்க்ஸ்டா. என்னடா sakthi வெளியே உங்க அண்ணன் பையனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கா?
இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் sakthi எது செஞ்சாலும் சரிதான். ஒரு சாதாரண நிலைமையில இருந்த எங்கள் கம்பெனி இன்னைக்கு பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைமையில வந்திருக்குன்னா அதுக்கு sakthi தான் காரணம்.
தேவராஜ், நீ sakthi போட்டோ என்கிட்ட கொடுத்து இவ உன் மூத்த பையனுக்கு சரியா இருப்பான்னு சொன்ன பாரு, அந்த நிமிஷமே நான் வாய் மூடிட்டு சும்மா இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவ குணம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு அவ பின்னால நான் துப்பறிய போனேன் பாரு, என் புத்திய அதால தான் அடிக்கணும். <laughs> ஏண்டா அவ என்னடா அவ ஒரு சாதாரண பொண்ணே இல்லடா. அசாதாரணமான குணங்கள், நேர்மை, நாணயம், பணிவு, மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை, இப்படி அடுக்கிட்டே போகலாம்டா. டேய், என் பையன் வைரத்துக்கு அவ தாண்டா ஏத்த பொண்ணு. அதனால தான் நேராக அவங்க வீட்டுக்கே போய் பொண்ணு கேட்டேன்.
என்னடா சொல்ற? என்கிட்ட சொல்லவே இல்லை. கல்யாணத்தையே பேசி முடிச்சிட்டியா?
இப்போ அதுக்காகத்தான் வெயிட்டிங்.
எல்லாம் நல்லதுக்கு தான்டா. விடுடா.
ம் ம்
sakthi நீ நினைச்ச மாதிரி ஒரு நல்ல முடிவா சொல்லுவா. நான் அவகிட்ட பேசுறேன்.
sakthi மட்டும் என் வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாள்னா என் பையன் வைரத்தை பற்றி நான் கவலையெல்லாம் விட்டுருவேன்டா. அவளே அவனை நல்லா பார்த்துக்குவா.
நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும். sakthi இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா ஒத்துப்பா. நீ கொடுத்து வச்ச வேண்டா. sakthi தான் உன் வீட்டுக்கு மருமக.
டேய், கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சரி, நான் வரேன்.
நான் எவ்வளோ சொன்னேன் வேணா வேணான்னு, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணீங்கல்ல.
இப்போ மட்டும் என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்?
அதுக்காக sakthi அக்கா எங்க மாமாவை விரும்புறா. சின்ன வயசுல இருந்தே அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையை வளர்த்துக்கிட்டா. இப்ப அந்த ஆசையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எனக்காக உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்கா. மனசால விரும்புறவரை மறக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. என்னால உங்களை மறக்க முடியுமா சொல்லுங்க? அதுவும் உங்க அண்ணன் மாதிரி ஒரு ஆளை யார் கட்டிப்பா?
என் அண்ணனை மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க பொண்ணுங்க கொடுத்து வச்சிருக்கணும். அவன் பொண்டாட்டி எதிர்த்து பேச மாட்டான், ரொம்ப அடக்கொடுக்கமாக இருப்பான்.
அதுக்கு எங்க அக்கா தான் உங்களுக்கு கிடைச்சாளா?
இந்த பாரு நந்தினி, நான் உன்னை ஏமாத்தலை, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னுலாம் சொல்லலை. எதுக்கு இப்படி கிறுக்கு திரும்ப தேவையில்லாமலாம் யோசிக்கிற? உன்னை பற்றி, என்னை பற்றி, நம்மளை பற்றி மட்டும் யோசி.
அப்படியெல்லாம் என்னால சுயநலமா இருக்க முடியாது. அதுவும் ஒரு வகையில துரோகம் தானே. எங்களுக்காக உழைச்சிட்டு இருக்க ஒரு ஜீவன் sakthi அக்கா. அவங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணிதான் நம்ம சந்தோஷமா இருக்கணுமா? வேணாங்க பிளீஸ், நம்ம எங்கேயாவது போயிடுவோம். ஒரு ரெண்டு மாசம் பொறுத்து வருவோம். அதுக்குள்ள எங்க அக்கா அவ ஆசைப்பட்ட மாதிரி மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பா. நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும்.
ஏ என்ன பேசுற நீ? ஆ, கோடிக்கணக்கான சொத்தும் கம்பெனி நிர்வாகமும் இப்போ என் கையில் இருக்கு. என்னால் அதை விட்டு ஓடி வர முடியாது.
ஐயோ, எனக்கு இந்த சொத்தை பத்தெல்லாம் எதுவும் வேணாங்க. எனக்கு உங்களோட வாழ்ந்தா போதும். நான் நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு நம்ம எங்கேயாவது போயிடுவோம்.
இது பார், நீ நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பொண்ணு, எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் வாழ்ந்துருவ. ஆனால் நான் பிறக்கும் போதே கோடீஸ்வரனாக பிறந்தேன். என்னால் உன்னை மாதிரி ஒண்டி கொடுத்தனால நடத்த முடியாது. இந்த காலத்தில் சல்லி காசு கூட வரதட்சணை வாங்காமல் ஒரே குடும்பத்தில் ரெண்டு பொண்ணையும் கட்டிக்கிறோன்னு சொல்கிறோம். வசதி வாய்ப்போட மகாராணி மாதிரி வாழ்கிறத விட்டுட்டு அக்கா அக்கறை பாசம்னு சென்டிமெண்ட்லாம் பேசிக்கிட்டு இருக்க. நடைமுறை வாழ்க்கைக்கு வா. கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டேன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை. இது பார், எங்கள் அம்மாவை பற்றி நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். அவங்க சொல்கிறதா நடக்கணும்னு நினைக்கிறவங்க. எங்கள் அண்ணனை உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நாம கல்யாணம் நடக்கும்.
இதான் உங்க முடிவா?
ஆமாம்
அப்ப ஏன் முடிவை சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு போறோம். ராத்திரி பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள வள்ளுவர் கோட்டத்துல உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்க அங்க வரணும். நம்ம வெளியூர் போய் ஒரு புது வாழ்க்கையை தொடங்குவோம்.
நந்தினி,
பிளீஸ், நீங்க என்ன காதலிக்கிறது உண்மையா இருந்தா, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் அப்பானா நீங்க வரணும். வரேன்.
அக்கா, எனக்காக நீ மாமாவையே மறந்துட்டியேக்கா, எப்படிக்கா? வாய் நிறைய அக்கா அக்கான்னு இத்தனை வருஷம் என்ன கூப்பிட்டல, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடக்கூடாதுடி. என் கூட பிறந்தவளுக்காக நான் எது கூட செய்யலனா.
இன்னையோட உன்னை நான் தலைமுழுகிறேன். அவளை என் கண் முன்னால நிக்க வேணாம்னு சொல்லுங்கம்மா. போ சொல்லுங்கம்மா.
அப்பா, அவ அவ நம்மளை விட்டு எங்கப்பா போவா?
எங்கேயோ போய் தொலையட்டுமா.
அக்கா, நான் போறேன்க்கா. எனக்காக எதுக்குக்கா உன் வாழ்க்கையை நீ தியாகம் பண்ணணும்? நீ ஆசைப்பட்ட மாதிரி மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா. போறேன்க்கா.